நான் இந்த கதைகளுக்குள் போவதற்கு முன் சில கேள்விகள், பழைய கேள்விகள், காலகாலமாக கேட்கப்படுகிற கேள்விகள், இன்னும் பதில் தெரியாத கேள்விகள் அல்லது பதில் சொல்ல விரும்பாத கேள்வியை ஒன்றை நான் கேட்க விரும்புகிறேன். எழுத்து என்பது என்ன? எழுத்தாளன் என்பவன் யார்? சாரோன் என்பவர் ஏன் இந்த கதைகளை எழுத வேண்டும்? இந்த ஒரு நிகழ்வில் நீங்கள் ஏன் ஒரு சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு இந்த அரங்கில் வந்து அமர்ந்திருக்க வேண்டும் என்கிற கேள்வி எனக்கு எழுத்தாளர்களின் பெயர்கள் மாறினாலும் இந்த கேள்வி எனக்குள் எப்போதும் எழுந்து கொண்டே இருக்கும். நான் பொதுவாக எழுத்தாளர்கள் எழுத்தை தாண்டியும் எனக்கு எழுத்தாளர்களுடைய நோக்கம் எனக்கு மிகவும் முக்கியமாக எப்போதும் தோன்றும். எழுத்தாளர்களுடைய முகநூல் பக்கங்களை நான் எப்போதும் போய் பார்ப்பது. சமகாலத்தை பாதித்த எந்த அரசியல் நிகழ்வுகளும் அதற்கான குறிப்புகளோ அதற்கான கண்டனங்களோ இல்லை அதற்கான நல்ல விஷயங்களுக்கான வரவேற்புகளோ எழுத்தாளர்களின் பக்கங்களில் நான் பார்த்ததே இல்லை. பாஸ்கர் சக்தி போன்றவர்கள் விதிவிலக்கு என்பதை நான் பதிவு செய்துவிட்டேன் சொல்றேன். என்னன்னா, எழுத்தாளர்களுக்குள் நடக்கிற அங்கீகாரத்திற்கான சண்டைகள், அங்கீகாரங்களை பெறுவதற்கான அவர்களுடைய அரசியல், அதற்கான அவர்களுடைய காய் நகர்த்துதல்கள், இதையெல்லாம் பார்க்கிற போது எழுத்தாளர்கள் மீது நான் மீண்டும் சொல்கிறேன், எனக்கு மரியாதை குறைவு. நண்பர்களே, ஒரு அழகான மம்மட்டி, ஒரு அழகான மண்வெட்டி, மிகவும் கலாபூர்வமான ஒரு கலப்பை செய்கிறார் இவர். இவர் ஒரு அழகான மண்வெட்டியை செய்கிறார். இவர் ஒரு அற்புதமான கடப்பாரை உருவாக்கி இருக்கிறார் என்று நீங்கள் எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? எங்காவது சொல்ல முடியுமா? என்றால் நம் வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய கருவிகளுக்கு அந்த நோக்கத்தை தாண்டிய அழகு வேற எதுவும் இருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. கொலை கருவிகள் தான் இங்கு அழகியலோடு அற்புதமாக ரசனையோடு வடிவமைக்கப்படுகின்றன என்று நம்புகிறேன். அழகான துப்பாக்கி, அழகான குருவான், நீண்ட வேல், இவற்றை நீங்கள் பார்க்கலாம். எழுத்தாளர் என்கிற போது அவர் எப்படிப்பட்ட எழுத்தாளர், அவருடைய பிராண்ட் என்ன, அவர் எப்படி எழுதுகிறார், எவ்வளவு அவர் கலாபூர்வமாக எழுதுகிறார் என்பது எனக்கு ஒருபோதும் மிக முக்கியமாக தோன்றியதே இல்லை.
அந்த எழுத்தாளனுடைய நோக்கம் என்ன, அவர் எந்த அரசியலை சொல்ல விரும்புகிறார் என்பதை நான் மிக முக்கியமாக கவனிக்க விரும்புகிறேன். அந்த வகையில் சாரோன் அவர் எனக்கு தோழர் சுரேஷ் விஜயன் தோழர் அறிமுகப்படுத்தித்தான் புத்தகம் தெரியும். நான் கரியோடன் படித்தேன். இந்த புத்தகத்திற்கு வர வேண்டும், அந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்பது சுரேஷ் விஜயன் தோழர் சொன்னாங்க. அவர் சொன்னார், அவர் ஒரு தவறான ஒருத்தருக்கு சொல்ல மாட்டார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் எழுத்தை தாண்டி ஒரு சிறிய இவருடைய இந்த சிறுகதைகளை பற்றி தீபலட்சுமி தொட்டுட்டு போனாங்க. பாஸ் சொன்னாரு, சிறுகதை என்கிற வடிவத்திற்குள் இது வருகிறதா, இல்லை அடங்குமா, அல்லது ஒரு சிறுகதை ஆசிரியராக இவர் அதை முழுமை அடைந்திருக்கிறாரா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அவசியமில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இவர் இது மறத்தீ என்பதோ கரியோடன் என்பதோ சிறுகதை தொகுப்பு அல்ல, இது ஒரு ஆவணங்களின் தொகுப்பு என்று நான் கருதுகிறேன். இது ஒவ்வொரு கதையும் அவர் பார்த்த ஒரு நபர், ஒரு வாழ்வியல் முறையை பற்றிய ஆவணமாக இவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த ஆவணத்தை சிறுகதையாக்குகிற முயற்சியில் கடைசியில் அவருக்கு வந்து அது பிடிகிட்டாம போகுது. அது கடைசியில ஒரு 15 பக்கம் எழுதிட்டமே, இது முடிக்கணும்னு வரும்போது பட் அவசியம் இல்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. பாஸ் சொன்னது மாதிரி அது எந்த இடத்தில் முடிகிறதோ அந்த இடமே கதையாக தான் முடிஞ்சிருக்கு. ஒரு போகிற இடங்கள் எல்லாம் ஒரு மனிதன் பார்க்கிற உள்வாங்காமல் அவற்றை கதையாக்க முடியுமா? இவர் எல்லாத்தையும் உள்வாங்கியிருக்கார். நண்பர்களை, நான் படிக்கிற காலத்தில் எனக்கு மணின்னு ஒரு நண்பன் இருந்தான். மணியுடைய அப்பாவின் தொழில் என்னன்னா கிணறு வெட்ட போறது. அப்போது இப்ப இருக்கிற மாதிரி கிணறு வெட்டுவதற்கான இயந்திரங்கள் கிடையாது. நீங்க தோண்டுவாங்க, பாறை வந்தா அதில் பாறையில் கடப்பாறையால் அடித்து அடித்து துளைத்து அதற்குள் வெடிமருந்தை வைத்து விட்டு பத்த வச்சுட்டு மேலே ஓடி வந்துடுவாங்க. கீழே போக போக என்ன ஆகும்னா நண்பர்களே, எங்க ஊர் வந்து புஞ்சை நிலம், ஈரோடு அருகில் 60 அடி 80 அடி கிணறுகள் வெட்ட வேண்டியதா இருக்கும். இப்ப கீழே பாறை வந்த பிறகு அந்த துளையிட்டு வெடிமருந்தை விட்டு வச்சுட்டு தீ பத்த வச்சுட்டு கயிற்றை பிடிச்சி மேலே ஏறி ஓடி வந்துடணும். குறிப்பிட்ட அந்த சில நொடிகளில் மேலே வந்துடணும். அதற்கு பிறகு அது வெடிக்கும், உள்ள போவாங்க. அதை அள்ளி பரியில போட்டு, கல்லுகளை பரியில போட்டு மாட்ட வண்டி இழுத்து கல்லை மேலே. மணி என்பவனுடைய தகப்பனார் வெடிமருந்தை வைத்து விட்டு அந்த கயிற்றை பிடித்து ஏறி வரும்போது கயிறு அறுந்து உள்ள விழுந்துட்டாரு, வெடிச்சிருச்சு. வெடித்த கற்கள் எல்லாம் அவர் மேல் விழுந்தது. அந்த கற்களை தூக்குவது போலவே அந்த பரியில போட்டு அவர் சிதறிய உடலை அள்ளி கொண்டது மேல் போட்டார். இந்த கெனி என்கிற அந்த சிறுகதை எனக்கு அதை நினைவூட்டியது. சுண்ணாம்பு கிணறு அள்ளணும். அது சொல்லும்போது சொல்றாரு, அந்த வேலைக்கு போறாங்க, உள்ள ஆழமா போகுது, வரிசையாக லாந்தர்களை கட்டி தொங்க விட்டிருப்பார். அப்ப இருட்டா இருக்கும். முதல்ல கயித்துல இறங்குறவரு ஒவ்வொரு லாந்தராக அந்த விளக்கை ஏத்திட்டே உள்ள போவார். பல நேரங்களில் முதல்ல போறவரு அதில் தவறி விழுந்துடுவார். பயப்படாம இருக்கிறதுக்காக அவருக்கு நிறைய சாராயம் ஊத்தி கொடுப்பாங்க. அந்த போதையில் தான் அவர் வச்சுட்டு போவார். போறாங்க, உள்ள வெடிக்கிறது சுண்ணாம்பு, வெறும் கிணறு மட்டும் இல்லை, அது சுண்ணாம்பு கலவாய். உள்ள சூடு தாங்க முடியாது, வாந்தி பேதியாகி இறந்து போவார்கள். தீபலட்சுமி சொன்னது மாதிரி அள்ளி கொண்டு வந்து கொட்டுவாங்க. அந்த சுண்ணாம்பு கற்களுக்கு இருக்கிற மரியாதை கூட அந்த இறந்து போன மனிதர்களுக்கு இல்லை. அந்த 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 சுண்ணாம்பு கலவாயினுடைய விவரிச்சிருப்பார். அதற்கு பிறகு அவங்களை அங்கேயே தங்க வச்சிருப்பாங்க. மேலே வந்தோடனே அந்த நாளினுடைய கூலியும் 2 வாழைப்பழமும் அவங்க கையில கொடுப்பாங்கன்னு அவர் எழுதியிருக்காரு. இந்த வாழைப்பழம் எதுக்குன்னா, உள்ள இருக்கிற சூட்டை அந்த வாழைப்பழம் தணிச்சிரும்னு அவங்க நம்புறாங்க. அது உண்மை இல்லை என்ற போதும் கூட அந்த வாழைப்பழத்தை வந்து ஒரு பெரிய மருந்து மாதிரி வச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அங்க வந்து தண்ணி தொட்டிகள்ல நிறைய தண்ணி நிரப்பியிருப்பாங்க. அதுவும் வாழைப்பழம் போன்றதுதான், ஏனென்றால் சுண்ணாம்பு சூட்டுல வந்து தண்ணி ஊத்திக்கிறாங்க அப்படின்னு அந்த அந்த ஒரு பகுதியை ஒரு மிகப்பெரிய ஒரு நான் இது வரைக்கும் அந்த மணி அப்பா எப்படி இறந்தாரோ அந்த வாழ்க்கை இன்னைக்கு இயந்திரங்கள்லாம் வந்து வந்து மாறி போச்சு. எனக்கு தெரியல. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த கெனி இந்த சுண்ணாம்பு படிக்கும்போது அவ்வளவு என்ன சொல்றது, எவ்வளவு மலினமாக இந்த மனித உயிர்கள் ஒருவேளை சோற்றுக்கு நாம் உழைப்பை விற்க வேண்டியிருக்கிறது என்பதை அப்படி ஆவணப்படுத்தியிருப்பார். அதை எங்க கதையாக்குறாருன்னா, ஒரு பையன் ஊர்ல இருக்கான். அவங்க அப்பாவுக்கு வந்து மண்ணெண்ணெய் வண்டி, மாட்டு வண்டியில மண்ணெண்ணெய் வைக்கிறவர், கிருஷ்ணாயில் வைக்கிறவர், கூடவே உப்பும் விற்பாங்க. நாளாக நாளாக அறிவியல் வளர்கிறது. ஒவ்வொரு வீட்டிற்கும் மின்சாரம் வருகிற போது இவர்களுக்கு மண்ணெண்ணெய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகிறது. உப்பு பாக்கெட்ல கடைகளுக்கு வந்துருச்சு, அவங்களுக்கு தொழில் இல்லாமல் போகிறது. நான் எப்போதும் சொல்வது வழக்கம், நாம் புகை வண்டி நிலையங்களுக்கு போகிற போது நண்பர்களே, 2 பெட்டியை நம்ம தூக்கிட்டு போனோம்னா நம்ம உள்ள போய் அந்த புகை வண்டியில ஏற்ற முடியாது. அப்ப நிறைய அந்த சுமை தூக்கும் தொழிலாளிகள் வருவாங்க, நிறைய இருப்பாங்க சிகப்பு சட்டை போட்டு. எங்கேயோ ஒருத்தன் அந்த பெட்டிக்கு சக்கரத்தை கண்டுபிடிச்சான். 2 பெட்டியை நம்ம வந்து 2 சக்கரம் போட்டு இழுத்துட்டு போனோம். அதுக்கு பிறகு 4 சக்கரம் வந்து ஈஸியா 2 சுலபமா தள்ளிட்டு போக முடியுது. சக்கரம் எத்தனை சுமை தூக்கும் தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை முடித்து வைத்திருக்கிறது என்று நாம் எண்ணி பார்த்தால் எவ்வளவு விஷயத்தை கடந்து வர்றோம். நாங்க ஊர்ல எல்லாருமே பார்த்திருப்போம், சைன் போர்டு ஆர்டிஸ்ட், அந்த விளம்பர பதாகைகளை எழுதுகிற அந்த ஓவியர்கள் வந்து நீங்க எந்த இளைஞனும் நான் அவனை மாதிரி ஆகணும்னு வந்து அதை கடந்து வராம இருந்திருக்கவே முடியாது. நான் கொஞ்ச நாள் அதையெல்லாம் பார்த்துட்டு நானும் அந்த விளம்பர பலகை எழுதி அவ்வளவு இன்னைக்கு சொல்ற இந்த கணினிகள் செய்கிற அத்தனை வேலையை வந்து அந்த 3D எல்லாம் அவங்க அப்படி கொடுப்பாங்க, அப்படி இருக்கும். இந்த டிஜிட்டல் பிளக்ஸ் அத்தனை ஓவிய கலைஞர்களுடைய வாழ்க்கையும் தரைமட்டமாக்கிடுச்சு. அப்படி இவங்க வாழ்க்கை மண்ணெண்ணெய் விற்கிறதை தாண்டி அவங்க சொல்லிட்டாங்க, அதனால சுருக்கமா சொல்றேன். அவங்க அம்மா வந்து கருவேப்பிலைகளை பறித்து வந்து 2 நாள் பச்சை கருவேப்பிலை விற்பாங்க, மிச்ச நாள்லாம் வந்து கருவேப்பிலை பொடியாக்கி விற்பார்கள். அதுக்கு பிறகு அது கூடவே சென்னாக்குனி இவங்க அதை வந்து அரைச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவங்க போகும்போது விற்க போகிற நேரத்தில் உணவுக்காக எடுத்துட்டு போறாங்க. ஒரு வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடும்போது இது என்ன நல்லா இருக்கேன்னு கேட்குறாங்க. இந்த அம்மாவுக்கு யோசிக்க தோணுது, அப்பா வேலை இல்லாமல் இருக்காரு தகப்பன். இப்போ வந்து அந்த கருவாட்டு குழம்புகளை வச்சு அவங்க வியாபாரம் பண்றாங்க. நண்பர்களே, நீங்க வந்து ஒவ்வொரு கிராமத்திலும் இப்படி ஒரு தாய்மார்களை நீங்கள், எங்க அம்மா இந்த வேலையெல்லாம் செஞ்ச கருவாடு வைக்கல, விவசாய வேலைகளுக்கு போயிருக்காங்க, தறி ஓட்டுற வேலைகளுக்கு போயிருக்காங்க. ஒவ்வொரு அம்மாவும் ஏறக்குறைய நம் தலைமுறைகள் இருக்கிற அத்தனை பேரும் இப்படி ஒரு குடும்பத்தில் தான் வந்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஒரு கட்டத்துல அவங்க சொன்ன மாதிரி கருவாட்டை கூடைய தூக்கிட்டு போகும்போது அங்க இருக்கிறவர்கள் அந்த இடத்த ரொம்ப அழகா கடந்திருக்காரு. ரொம்ப மிகவும் நாசுக்காக நாகரிகமாக அந்த குடிகாரர்கள் அவர்களை பலாத்காரம் செய்து பார்த்ததுல அந்த அப்பாவுக்கு ஊமையாயிடுறாரு. அந்த வேலை தேடி இந்த சிறுவனை பாட்டியின் வீட்டில் விட்டு விட்டு நீ இங்க இருப்படி, நாங்க வேலை தேடி போறோம்னு போறாங்க. பெங்களூருக்கு போன அந்த அப்பாவும் அம்மாவும் வரவே இல்லை. இந்த சிறுவன் அவங்களை தேடி போறான். தேடி போய் எங்க வேலைக்கு போறான்னா அங்கதான் இந்த கெனியில் வேலைக்கு போறான்னு இந்த சுண்ணாம்பு கலவாய் கொண்டு வர்றாரு. இவனும் அதுல வேலை செய்யறான். ஒரு கட்டத்துக்கு மேல் இவனுடைய உடல் நலிந்து போய் வேற வேற வேலைகள் தேடுறான். கடைசியில போய் ஒரு மதுபான விடுதியில அந்த அதை வந்து அவர்களுக்கு பரிசாரகனாக இந்த சிறுவன் மாறி வர்றவங்க கிட்டையெல்லாம் வந்து இவங்களை தெரியுமா இவங்களை தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்கான். அந்த கதை அவர் சொல்ற மாதிரி கிடைத்தானா இல்லையான்னு எல்லாம் முடிக்கிறாரு. அதுல 2 வாழ்வியல் இருக்குல்ல இந்த கிராமத்துல. இது நமக்கு தெரிந்த வாழ்வியல். குஷ்பு என்கிற நறுமணம் எனக்கு பொதுவாக அந்த பேரை கேட்டாலே நமக்கு அதுல படிக்க தோணும்ல. நான் என்ன சொல்லியிருக்காருன்னு ஆர்வமா படிச்சா அது வந்து குஷ்பு என்பது வேற ஒரு பெண்ணினுடைய பெயர். அங்க எங்க சொல்றாருன்னா விஸ்வாம்பூர் இல்லைங்களா, பாட்னாவிற்கு அருகில், பீகாரில் பாட்னாவிற்கு அருகில் உள்ள விஸ்வாம்பூர் என்கிற கோயில் சுற்றி இருக்கிற பகுதியிலே தேவதாசிகளாக இருக்கிற அந்த குடும்பத்தில் பிறந்த ஒருத்தி தான் அந்த குஷ்பு. அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் தேவதாசி ஒழிப்பு சட்டம் வந்தது, இதனுடைய தாக்கம் வடக்கிலும் பரவுது. எனக்கு அதுவே வந்து செய்தியா இருந்தது. இது வந்து அது வரைக்கும் தாக்கத்தை உண்டாக்குச்சு.
அப்ப அங்க இருக்கிற ஒரு சமூக ஆர்வலர்கள் வழக்கு தொடுத்து அங்கே அந்த தேவதாசி குடும்பங்களை இருக்க விடக்கூடாது, அவங்களை அதை வந்து இனிமேல் அனுமதிக்க முடியாதுன்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துறாங்க. இப்ப அவங்க இருக்கிற அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள், பணக்காரர்கள் எல்லாருக்கும் அது அதிர்ச்சியா இருக்கு. அதை அவர்கள் இழக்க விரும்பவில்லை. எனவே அவர் வந்து நட்டோலா இவங்களை அப்புறப்படுத்தி கொண்டு போய் குடியிருப்புகளை ஏற்படுத்தி நட்டோலா என்கிற ஒரு பகுதியை ஏற்படுத்துறாங்க. அதுல என்னன்னா நடன பயிற்சியாளர்களாம் அதுல போய் இவங்களை எல்லாம் குடியிருக்க வைக்கிறாங்க. தோழர் எழுதுறாரு, அங்கு விதவிதமான தெய்வ உருவங்கள் பொறித்த கட்சி கொடிகள் பறக்கிற அப்படி கார்கள்ல எல்லாம் வந்து ஆண்கள் வருவார்கள். இரவில் மட்டும் வந்து அவர்கள் அந்த நடன பள்ளிகளை நடனம் கற்றுக்கொள்வார்கள் அப்படி அது எல்லாரோடு எழுதுறாரு. அங்கே பிறந்த பொண், அதுல வந்து மாலி, அவங்க அம்மா அங்க தேவதாசியா இருந்தவங்க, அவங்களுடைய பொண்ணு மாலி, மாலிக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு பேர் தான் குஷ்பு. அங்க இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி, எனக்கு அப்பா யாரு, அப்பாவை பார்க்கணும் அப்படிங்கிறது அங்க இருக்கிற குழந்தைகளுடைய ஏக்கமாக இருக்கிறது. சிலர் மட்டும் உங்க அப்பா இவர் தான் சொல்லுவாங்க, சிலர் சொல்ல மாட்டாங்க. அப்படி அங்கு வருகிற ஒருவனை இவங்களுக்கு ஒரு 8-10 வயசு இருக்கும்போது இந்த குஷ்பு சொல்றாரு, இவர் தான் உங்க அப்பா, இது பாரு அப்படின்னு போட்டோவை காட்டுறாரு. அதற்கு பிறகு அந்த அப்பா தேடி தேடி வருவாரு. இவர் அப்பான்னு சொல்றதோ அவர் விரும்புறது இல்லை, போய் பேசுறதையோ பக்கத்தில் நிற்பதை கூட அந்த ஆண் அனுமதிக்க மாட்டார். இவளுக்கு ஒரே ஏக்கம், எப்பவாவது நம்மளை மகளே அப்படின்னு சொல்லி அப்பாவா நடந்துக்க மாட்டாராங்கிறது இந்த குஷ்புவனுடைய ஏக்கமாக இருக்கிறது அப்படின்னு இந்த கதை தொடருது. ஒரு நாள் துர்காபூர் இல்லைங்க, துர்காபூர் இல்ல துர்கா தேவி ஆலயம், என்ன கஞ்சது அது கோயில்ல இந்த அம்மா வந்து பிரார்த்தனைக்காக போறாங்க. குஷ்புவினுடைய அம்மா பிரார்த்தனைக்காக போயிடுறாங்க. இப்போ இந்த குஷ்பு இங்க விட்டு போறாங்க. அங்கே இவங்களுக்கெல்லாம் வந்து சமூக, இவர் சொல்ற மாதிரி தொடர் சொன்ன மாதிரி ஒரு என்ஜிஓவை சேர்ந்த சரவணன் பொன்னன் மீனா அப்படிங்கிற 2 பேரு அங்க வந்து சமூக சேவகர்களாக வருகிறார்கள். இவங்க ஏதாவது ஒரு வகையில இவங்க என்ஜிஓ ஆட்களும் வந்து உள்ள வந்து போயிட்டு இருக்காங்க. நல்ல என்ஜிஓ ஒரு கதையில வர்றவங்க. அவங்களுக்கு எப்படியாவது இங்க இருக்கிற ஏதாவது ஒரு பெண் ஒரு குழந்தைய நம்ம தூக்கிட்டு போய் வெளியில அப்புறம் மீட்டு கொண்டு போனோம்னா அதிலிருந்து இன்னும் நிறைய பேர் நிறைய குழந்தைகளை மீட்க முடியும்னு சொல்லி அங்க ஒரு தாதி வர்றாங்க. சீதா தாதின்னு நினைக்க அவங்க பேரு. அவங்க என்னன்னா அந்த தேவதாசியாக இருந்து இப்ப 70 வயசுக்கு மேல ஆயிட்டதுனால மாலிஷ் பண்ணக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய அவங்களுடைய உதவியோட அந்த ஒரு நள்ளிரவில் ஒரு படகுக்காரரை பிடிச்சி ஒரு நோயாளியை மருத்துவமனை கொண்டு போறேன்னு சொல்லி முக்காடு போட்டு இந்த குஷ்புவை கொண்டு வந்து ஒரு படிக்கிற விடுதியில சேர்த்துறாங்க. வந்த பிறகுதான் தெரியுது, இல்லை இந்த குழந்தையை தூக்கிட்டு போயிட்டாங்க. கதை மாலி என்கிற அம்மா குஷ்பு என்கிற குழந்தையை தேடி வந்து விடுதியில சண்டை போடுறாங்கிற இடத்துல கதையை ஆரம்பிக்குது. அப்புறம் சத்தம் போடுறாங்க, கூடவே ஒரு மனிதர் வருகிறார். அது பெண்கள் விடுதி. கேட்குறாங்க, இவர் யார், அப்பாவான்னு. அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிச்சுக்கிறார். அவர் வந்து ஏதோ எதுலேயுமே கலந்துக்காம கூட மட்டும் நிற்கிறாரு. அந்த குஷ்புவை இந்த அம்மா கிட்ட சேர்க்கறதுக்கு அங்க இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இல்லை. இந்த அம்மா ரொம்ப சத்தம் போட்டதுனால கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. நீ வந்துரு, எதுக்கு இங்க வந்த, டோலாப்பூர் தானே சொல்ல, டோலாப்பூருக்கு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொண்ணு அழுது, அம்மா போய் கட்டுப்பிடிக்கிறாங்க. அம்மாவை விளக்கிட்டு இந்த பொண்ணு ஓடி போய் ஒரு இடத்துல உட்காந்து அழுகிறாங்க. இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இங்க நீங்க ஏதோ வசிய மருந்து கொடுத்துட்டீங்க, என் மேல் பிரியமாக இருக்கிற என் பெண், என் குழந்தை என்னை வந்து இப்படி வெறுத்துட்டு ஓடுறான், நீங்க ஏதோ வசிய மருந்து கொடுத்துட்டீங்கன்னு சொல்றாங்க. பக்கத்துல போய் என்னன்னு கேட்டா, அதற்கு பிறகு அதுக்கு இடையில என்னன்னா, அந்த அப்பா வந்து இவளை வச்சு அங்க நாட்டிய அரங்கேற்றம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த முதல் முதல் குழந்தையை, பருவமடைந்து வருகிற குழந்தையை ஏலத்துல விடுறதுக்கான நிகழ்ச்சி நாட்டிய அரங்கேற்றங்கள் பேரில் நடக்கும். இந்த அப்பா என்கிற நபர் இந்த பொண்ணை அப்படி நாட்டிய அரங்கேற்றத்துக்கு ஏற்பாடு பண்றாரு. அதற்கிடையில் அம்மா இல்லாத போது வந்து அவர் நடந்துக்கிற முதையும் வந்து தப்பா தெரியுது. பாட்டி காப்பாத்தி விடுறாங்க. அவர் அலைபேசியில் ஒருத்தர் பேசுறது தான் தெரியுது இவர் வேற ஏதோ திட்டம் போட்டிருக்காரு. அவருக்கு அப்படி ஒரு பின்னணி வேற இருக்கு. இதை எத்தனை கதைகளையும் இந்த குஷ்பு என்கிற பெண் தன்னுடைய அம்மாவிடம் சொல்லி அழுகிறார். வா டோலாப்பூருக்கு வந்துருன்னு சொன்ன அம்மா டோலாப்பூருக்கு வராதே வராதேன்னு சொல்கிறார்கள். அது தன் மகள் குஷ்புக்காக மட்டும் இல்லை அப்படிங்கிறத முடிக்கிறார். அது வந்து முழு நிறைவோடு இருக்கிற ஒரு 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 கதை. என்னன்னா, இங்கிருக்கிற தேவதாசி ஒழிப்பு சட்டம் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து செயல்பட்டு அதனுடைய வீரியம் அதுவரை சென்றிருக்கிறது. அது இப்படி ஒரு குடும்பத்தில் இப்படி ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறது இருக்குல்ல, அது அந்த கதை எங்க ஆரம்பிச்சு போகிற பிரம்மாண்டம் இருக்குல்ல, அது விரியறது. அது வந்து என்னன்னா, ஒரு சமூக அக்கறை இல்லாத ஒருவனால் செய்யவே முடியாது, செய்யவே முடியாது. நீங்க இவர் சொன்ன மாதிரி இந்த படத்துல எல்லாமே காட்சி தான். நீங்க அது வெறும் சிறுகதை எழுத்தால் இல்லை, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரிக்கான இதுவாக தான் இருக்கு. இப்படி நீங்க ஒரு ஒரு கதையும் சொன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது முதல் கதை என்னன்னா, தங்கம் கரையாத நிழல். எனக்கு கரைந்த நிழலுக்கு எதிராக கரைந்த நிழலுக்கு எதிராக கரையாத நிழல்னு வைக்கிறது கூட வந்து அது ஒரு சில கலகமாக தன்பட்டது. எனக்கு கலகக்காரர்களை பிடிக்கும், சாரோனை பிடித்திருக்கிறது எழுத்தாளர் என்பதையும் தாண்டி. தங்கமணி என்கிற ஒரு இளைஞன் அவன் வந்து அந்த ஊர்ல என்ன தனிக்கோட்டி அம்மன் திருவிழா நடக்கிறது. அதுல வந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது. திடீர்னு வந்து ஒருத்தர் அடுத்தது ஒரு பாடல்ங்கிறாங்க. அந்த ஊரை சேர்ந்த தங்கமணி என்கிற இளைஞன் வந்து பாடுறான். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதில் தான் சுகம். என்னன்னா அவன் ஆண் குரலிலும் பாடுகிறான், பெண் குரலிலும் பாடுகிறான். அதுலயே பாடி ஆடிட்டு வர்றான். அந்த ஊருக்கு தங்கமணி இப்படி பாடுவாங்கிறதோ தங்கமணி ஆடுவாங்கிறதோ யாருக்குமே தெரியாது. ஆனால் பாராட்ட வேண்டிய ஊர் என்ன சொல்லுதுன்னா, அவங்க எல்லாம் சரிப்பா, பெண் குரலில் ஒருத்தன் எப்படி பாட முடியும்? ஏன் பாடுறான்னா, அந்த ஊரில் கரகாட்டம் ஆட வந்த ஒரு பெண் இறந்து விடுகிறார். அந்த ஆவிதான் தங்கமணி பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவன் இப்படி பாடுறான்னு சொல்றாங்க. இவன் தங்கமணி அந்த ஊரில் சுடுகாட்டுல வந்து நிறைய மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதி, பறவைகள் நிறைய இருக்கிற இடம். தங்கமணிக்கு அது கிளித்தோப்புன்னு பேர் வச்சிருக்கான். அடிக்கடி அங்க போய் உட்காந்துக்குவான். அங்க யாருமே வர மாட்டாங்க. ஆவிகள் இவனு ஒரு ஆவி இல்லை, நிறைய ஆவி பிடிச்சிருக்கு, அதனாலதான் எப்ப பார்த்தாலும் சுடுகாட்டிலேயே இருக்கான்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு நாள் அவன் துளசிங்கிற ஒருத்தி பார்க்கிறான். துளசி என்பது அந்த கிளித்தோப்பு சுடுகாட்டு பக்கத்தில் இருக்கிற கரும்பு காடு. அந்த கரும்பு காடு சுப்பிரமணியர் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. சுப்பிரமணியர் பொண்ணு துளசி, தெலுங்கு பேசுகிற ஒருத்தி. இவனுக்கு பார்த்த சார் ரெட்டைனா என்ன சொல்ற, கைகளின் ரெட்டைன்னு இருக்கு இது. அவனுக்கு என்னன்னா, நீங்க ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல ஒவ்வொருத்தருக்கும், அவனுக்கு வந்து அந்த பெண்களுடைய இரண்டு கைகளின் ரெட்டை வந்து அவனால அவ்வளவு பிடிச்சிருக்குன்னு எழுதியிருப்பாரு தோழர். நான் ரொம்ப கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த கேள்வி. இப்ப அவர்களுக்குள் காதல் வருகிறது. அந்த ஊர்ல எல்லாம் தோழர் சொல்றாரு, சித்தப்பா பெரியப்பான்னு உறவு முறையெல்லாம் வச்சுக்குவாங்க. ஆனா ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் தண்ணி குடிக்க மாட்டாங்க. அந்த பாசம் அங்க இருக்குல்ல, நாங்க தாயா பிள்ளையா பழகுவோம், ஆனா தண்ணி குடிக்க மாட்டாங்கிறது அது என்ன தாயா பிள்ளையா பழகுறதுன்னு தெரியல. அப்படி துளசிக்கும் இவனுக்கும் காதல் வருகிறது. துளசி என்ன பண்ணுவான்னா, அங்க எதுக்கு வர்றா துளசின்னா, அந்த கரும்பு காடுகளுக்குள் குருவி விரட்ட வருகிற கரும்பு, அவங்க சொந்தமான கரும்பு காட்டுல குருவி விரட்ட வர்ற துளசி, அவளுக்கு பறவையின் சிறகுகள் பிடிக்கும். பறவை எங்க இருக்குன்னா இந்த கிளித்தோப்புங்கிற சுடுகாட்டுக்குள்ள இருக்கு. இறகுகள் குறுக்க வந்த போது எங்களுக்குள்ள ஒரு காதல் வரும். அற்புதமான காதல் கதை, கரெக்ட், நல்ல காதல் கதை. நீங்க ரெண்டாவது சொன்ன காதல் கதையை வந்து விவரிக்க முடியாது, கதையா சொல்ல முடியாது, அது கவிதை. இதை கதையா சொல்ல முடியாது. ரெண்டு காதல் கதை இருக்கு. நீங்க தயவு செய்து இந்த ஆவணமெல்லாம் சரிதான், எல்லாத்தையும் தாண்டி வந்து அகம்னு ஒண்ணு இருக்குல்ல, பொருத்த தாண்டி அந்த ரெண்டு கதைகளுக்காவது நீங்க இதை வந்து வாங்கி படிக்கணும் அவசியம். இப்ப துளசியோட இவனுக்கு வந்து காதல் வருது. துளசி என்ன பண்ணுவான்னா, அவன் தோட்டத்துல நாவல் மரம் இருக்கு, அதுல கைத்து கட்டி வச்சிருப்பான். இவன் கிளித்தோப்புகள் உட்கார்ந்துட்டு ஐயா வந்து போகும்போது பாடிட்டே போவார் வர்றதை சொல்றதுக்காக. அவள் அங்க வருகிறாள், சூழ்நிலை சாதகமாக இருக்கிறது பார்க்கலான்னு சொன்னா அந்த கைத்தை பிடிச்சு ஆட்டுவா. இந்த கரும்புகளுக்கு மேலே தெரிகிற நாவல் மரம் அசையும். அப்ப அதுதான் அவங்களுடைய சமிக்ஞை. இப்படி சந்திச்சுட்டு இருப்பாங்க.
சுப்பிரமணியருக்கு சொன்ன மாதிரி வாத்துக்காரனுக்கு இருக்கிற மாதிரி சுப்பிரமணியருக்கு செங்கமலங்கிற ஒரு துணையார் இருக்காங்க. அந்த செங்கமலம் யாருன்னா, அதாவது எவ்வளவு கவனிச்சிருக்காங்க. அங்க வேலை செய்யற சந்திரன்கிற ஒரு பணியில வேலை செய்யறாரு. சந்திரனுடைய மனைவி. இவர் சந்திரனுக்கு வந்து ஒரு தோட்டத்தை குத்தகை கொடுத்திருப்பாரு. இவர் அங்க போனாருன்னா சந்திரன் களை வெட்ட போயிடுவாரு. அந்த செங்கமலம் சுப்பிரமணியத்தோடு தொடர்பில் இருக்கிறத தங்கமணி பார்த்திருப்பான். இப்ப தங்கமணிக்கு செங்கமலத்துக்கு தங்கமணியை பழி வாங்கணுங்கிறது, துளசியோடு அந்த தங்கமணிக்கு உறவு இருக்கிறது யாரோ சொல்லியிருப்பாங்க, இவர் நம்ப மாட்டாரு. செங்கமலம் சொன்ன உடனே ரைட்டு அப்படின்னு முடிவு பண்ணிடுவாரு. அவளை அடிக்கணும்னு போகும்போது இந்த அம்மா தடுப்பாங்க, இதெல்லாம் யாருக்கும் தெரியாம கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த அப்பா வந்து இனிமேல் நீ எங்க காட்டு தோட்டத்துக்கு போகாதேன்னு சொல்லிடுவாரு. தெரிஞ்சுதான் தெரியாது, தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரான்னு கூட துளசிக்கு தெரியாது. இப்போ ஒரு நாள் தோட்டத்துக்குள்ள எல்லாரோட இருக்கும்போது ரொம்ப நாள் பார்க்கலைவா பார்ப்பான், சைகை காட்டிட்டு போவான், வந்துரு அப்புறம். என்னன்னா இவன் வரும்போது இவனை கொல்வதற்காக அந்த வேலியில் மின்சாரத்தை வைத்திருக்கிறார் அந்த சுப்பிரமணியங்கிறவர். இவன் போறான், பார்க்க போறான், திடீர்னு வெடிக்கிற சவுண்டு கேட்குது, ஏதோ தீயோட உருவம் வர்ற சவுண்டு கேட்குது, சத்தம் கேட்கிறது. தங்கமணியை சார்ந்தவர்கள் தங்கமணி மின்சார வேலியில் சிக்கி இறந்துட்டான்னு நினைக்கிறாங்க, துளசியை சார்ந்தவர்கள் துளசி இறந்துட்டான்னு நினைக்கிறாங்க. ரெண்டும் இல்லாம நடுவில் வந்து ஒரு யானை அதில் இறந்துருக்கு. இப்ப என்னன்னா யானை கொள்வது குற்றம் இல்லை, எவ்வளவு பெரிய மின்சாரம் வச்சு இந்த இவர்களை கொல்றதை தாண்டி அந்த குற்றத்தை மறைப்பது சுப்பிரமணியருக்கு பெரிய வேலையாயிருது. வர்றவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து அந்த தூக்கிட்டு போய் ஒரு ஆற்றின் நடுவில், அதை காஞ்சி போன ஆறு, அந்த யானையை வந்து புதைச்சிடுறாங்க. இப்போ துளசி அவள் வீட்டில் இருந்து தங்கமணியின் வீட்டுக்கே வந்துடுறா, திருப்பி போக மாட்டேன்னு சொல்லிடுறா அவங்க வீட்டுக்கு. அப்புறம் ரெண்டு பேரும் பெங்களூர் போறாங்க. அதற்கு பிறகு இங்க அந்த அப்பா இறந்தது கூட துளசி வரமாட்டேன்னு சொல்லிடுறான். பல வருடங்கள் கழித்து இவன் ஊருக்கு வர்றான். இந்த ஊருக்கு எதுக்கு வர்றான்னா, 100 நாள் வேலை வாய்ப்பு அந்த திட்டத்துல அந்த ஆற்றை ஆழப்படுத்துகிறார்கள் அப்படின்னு கேள்விப்பட்டார். தன்னை காப்பாற்றிய அந்த யானையை புதைத்த அந்த இடம் இருக்கக்கூடிய இடம் சேதமாகிவிடக்கூடாது என்பதை காப்பாற்றுவதற்காக இவ வந்திருக்கான் அப்படின்னு அது முடியுது. அதுக்கு பிறகு அவங்க என்ன நடந்துச்சுன்னு இல்லை. எனக்கு என்னன்னா, ஒரு சுண்ணாம்பு கலவையில் நடக்கிறதையும் எழுதுறாரு, ஒரு தங்கமணிக்கு நடக்கிறதையும் எழுதுறாரு, ஒரு மது விடுதிகள் நடக்கிறதையும் எழுதுறாரு, அவர் சொல்ற மாதிரி வாத்துக்காரனே எழுதுறாரு.
கிருஷ்ணாயில் விற்கிறவங்களுடைய வாழ்க்கையை எழுதுறார். நீங்கள் எந்த நபரை பற்றியோ எந்த இடத்தை பற்றியோ அவர் விவரிக்கிற போதும் அதில் பார்வையாளராக இருந்து பார்த்துட்டு ஒருத்தர் எழுதுற மாதிரியே இல்லை. நான் இவங்க எழுதுவாங்க தொடர் ராஜம் கிருஷ்ணன். அவங்க என்னன்னா ஒரு இடத்துல போய் இருந்து உப்பளத்தை பற்றி எழுதுறதுன்னா அங்க போய் 4 மாசம் 5 மாசம் தங்கி இருந்து அவர் வாழ்க்கையை உள்வாங்கி எழுதுவாங்க. ராஜம் கிருஷ்ணனுக்கு பிறகு ஒரு இடத்துல போயிருந்தாருன்னா அவர்களுள் ஒருவராக எழுதியிருக்கக்கூடிய, உள்வாங்கி எழுதியிருக்கக்கூடிய அவர்களில் ஒருவராக மாறி போகிறது இருக்குல்ல, இப்படிப்பட்ட எழுத்தாளர்களை நான் மதிக்கிறேன். இப்படிப்பட்ட எழுத்துக்கள் தான் நம் நாட்டு. அது அழகா இருக்கா, முழுமையா இருக்கா, கலாபூர்வமா இருக்கா, அழகியலா இருக்கா, தேவையே இல்லைங்கிற. ஏன்னா இது கலப்பை, இது மண்வெட்டி, இது கடப்பாறை. இதை உருவாக்கக்கூடிய இந்த கொல்லன் பட்டறைக்காரர்களை நான் எழுத்தாளராக மதிக்கிறேன், வரவேற்கிறேன். சரோன் இன்னும் நிறைய நிறைய எழுத வேண்டும். வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.